நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய தலைப்பு என்னவென்றால், ஒரு பெண் 22 வயது கைரேகை அமைப்பு, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இவங்களுடைய இடது கை, இவர்களுடைய வலது கை, இந்த கையை நம்ம போட்டிருக்கோம். இப்போ முதல்ல இது வந்து பார்த்தீங்களா, இதுதான் இதுலேருந்து வர்றது, இதுதான் ஆயில் ரேகை. நல்லா புரிஞ்சுங்க. இது இந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, சுக்கரமேடு, இதை சுற்றி வர்றது ஆயில் ரேகை. அதுக்கு அடுத்தது ஒரு ரேகை வருது பார்த்தீங்களா, அதுதான் புத்தி ரேகை. சரிங்களா? நல்லா பார்த்துங்க. அதுக்கப்புறம் இந்த மேலே வருது பாருங்க, அது இருதய ரேகை. அதுக்கப்புறம் இந்த விதி ரேகை, சனி மேட்டுக்கு வருது பார்த்தீங்களா, இதுதான் விதி ரேகை. நல்லா புரிஞ்சுங்க. இந்த புதன் மேட்டுக்கு போகுது இல்லையா, இதுதான் ஆரோக்கிய ரேகை. இது இருதய ரேகை, இது புத்தி ரேகை, இது சூரிய ரேகை. இந்த சூரிய மோதிர விரலுக்கு போகுது இல்லையா, இது சூரிய ரேகை. நல்லா பார்த்துங்க. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். இது சூரிய ரேகை, மோதிர விரலுக்கு போகிறது சூரிய ரேகை. இந்த சுண்டு விரலுக்கு கீழே ஆரம்பிச்சு குருமேட்டுக்கு போகிறது இருதய ரேகை. அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வர்றது புத்தி ரேகை. அதுக்கப்புறம் இந்த சுக்கரமேட்டை சுற்றி வர்றது ஆயில் ரேகை. இந்த சனி மேட்டுக்கு வர்றது விதி ரேகை. இந்த புதன் மேட்டுக்கு போகிறது ஆரோக்கிய ரேகை. இதுதான் ரேகைகள். சரிங்களா? இப்போ ஒரு பெண் வயது 22, கைரேகை அமைப்பு. இந்த கையில் சதுரம் இருக்கு, முக்கோணம் இருக்கு, எக்ஸ் குறி, பெருக்கல் குறி, இன்டூ மார்க்குன்னு சொல்லுவோம், அந்த குறி இருக்கு. இப்போ இந்த ஒரு பெண்ணுக்கு பலனை பார்க்க போகிறோம். ரெண்டு கையையும் பார்க்கணும். லெஃப்ட்டு, இடது கை வலது கை, இடது கை வலது கை, இது ரெண்டும் ஓரளவு மேட்சிங்காக தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு கையை நமக்கு விளக்குவோம். சரிங்களா? இப்போ எடுத்த உடனே இந்த பெண்ணுக்கு ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் ஆயில் ரேகையில் நிறைய சிக்கல்கள் இருக்கு. என்ன சிக்கல்கள்? முதல்ல எடுத்த உடனே இந்த இருதய ரேகையிலேருந்து ஒரு ரேகை வந்து ஒரு டச் ஆகுது. இருதய ரேகையிலிருந்து ஒரு ரேகை வந்து இங்கே டச் ஆகுது. அப்போ 19 20க்குள்ளாரையே, 19 20 வயதுக்குள்ளார ஆரம்பத்திலே வந்து டச் ஆகுது பாருங்க. அந்த மாதிரி வரும் பொழுது ஒரு மன அதிர்ச்சியான சம்பவம். இது வந்து இதயம் இல்லையா, இதயத்திலிருந்து புத்திக்கு ஒரு ரேகை கனெக்ஷன் ஆகும்போது மன அதிர்ச்சியான ஒரு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கும். 19 to 20க்குள்ளாரையே, 19லேருந்து 20க்குள்ளார ஒரு மன அதிர்ச்சி தர சம்பவம் நிகழ்ந்திருக்கும். என்ன சம்பவமா இருக்கும்? அப்போ இங்க மன்மத மேட்டை பார்க்கணும். இந்த மன்மத மேட்டில் ஒரு ரேகை சின்ன ரேகையா இருக்கு. அப்ப லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். மன அதிர்ச்சின்னா ஒன்று பணத்தால் ஏற்படணும், இல்லைன்னா வாழ்க்கை துணை, அதாவது லவ்வால் ஏற்படணும். இதுதான் மன அதிர்ச்சி தரும். பணம் காணா போச்சு, ஐயோ பணம் காணா போச்சேம்போம். இல்லைன்னா ஐயோ நம்ம லவ் பண்ணவங்க விட்டுட்டு போயிட்டானே, இல்லை லவ் பண்ணவங்க இப்போ பிரிஞ்சிட்டாங்களேங்கிறதுக்கு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழணும்னா ரெண்டு மேட்டர் தான் நிகழும். நம்ம கைரேகை பொறுத்தவரை அதில் இந்த ரேகை வந்து 19 to 21 இருதய ரேகையிலேருந்து புத்தி ரேகை வந்து டச் பண்ணுது. அப்படிங்கும்போது அந்த வயதில் 19 வயசுக்குள்ளாரே மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் காதலால் நிகழ்ந்தது, காதல் தோல்வி ஏற்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறமும் ஆயுள் ரேகையை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வயசுல ஒரு கட்டிங் அப்படிங்கும்போது ஒரு சின்ன வியாதி வந்தது. வியாதி கட்டிங் ஆயில் ரேகையில இந்த மாதிரி ஆயில் ரேகையில கட்டிங் வந்தாவே, ஆயில் ரேகையில இப்படி ஆயில் ரேகை வருது, இந்த ஆயில் ரேகையில கட்டிங் வந்தாவே அந்த வயதில் வியாதி வருகிறது, வியாதி வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த மேல் செவ்வாய் இருக்கு, இது செவ்வாமேடு, இது செவ்வாமேடு, இது செவ்வாமேடு. இந்த செவ்வாமேட்ல இருந்து ஒரு ரேகை வந்து கிராஸ் ஆகுது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இது செவ்வாமேட்ல இருந்து ஒரு ரேகை வந்து கிராஸ் ஆகுது. அப்ப செவ்வாய் வந்து ஒரு வீரம், வீரியம். செவ்வாமேட்ல இருந்து ஒரு ரேகை வந்ததுன்னா அது வந்து எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனை வருகிறது அந்த வயதில். கிட்டத்தட்ட இந்த வயசா கணக்கு பண்ணோம்னா ஒரு 20, 20, 25 உள்ளார ஒரு 2 வயசு முன்னாடி இருக்கலாம், 2 வயசு பின்னாடி இருக்கலாம். அது அக்யூரேட்டா கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரேர் அமைப்பு, அதுக்கு நிறைய அனுபவங்கள் தேவை. இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அப்படி சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியும், அக்யூரேட்டா சொல்லி கொடுத்தா உங்களுக்கு புரியாது. இப்போ இந்த மேல் செவ்வாயிலேருந்து ஒரு ரேகை வந்து முதல்ல விதி ரேகையை வெட்டுது. அப்போ வேலை பாதிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது புத்தியை வெட்டுகிறது, புத்தி பாதிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ஆயுளை வெட்டுது. அப்ப உடல்நல குறைவு, மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. ஒன்று 19 to 19 வயசுக்குள்ளாரே ஒரு மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழ்ந்திருக்கணும். அதுக்கப்புறம் எதிரியால், அதாவது வேற ஒரு எதிரி, அந்த எதிரியினால், பெண்ணாகவும் இருக்கலாம் ஆணாகவும் இருக்கலாம், அந்த எதிரியினால் உங்களுக்கு ஆயுள் ரேகை வரதுக்கு வந்திருக்கு. ஒரு கலவரம் ஒன்று நிகழ்ந்திருக்கும். சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஜெயில் வரைக்கும் கூட போயிருக்கலாம். இல்லைன்னா ஒரு கலவரத்தோட முடிஞ்சிருக்கலாம். ஒன்று சண்டையோட முடியணும், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் முடியலாம், இல்லை கோர்ட்டு வரைக்கும் போகலாம், இல்லை ஜெயில் வரைக்கும் போகலாம். ஆக மொத்தம் ஒரு கலவரம் நிகழ்ந்தது, ஒரு சண்டை வந்தது. செவ்வாமேட்லேருந்து ரேகை வந்து விதி ரேகையை கட் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு பொருளாதாரம், அதாவது பணத்தில் வேலையில பாதிப்பு. அதுக்கப்புறம் புத்தியை கட் பண்ணும்போது மனம் பாதிப்பு. ஆயிலை கட் பண்ணும்போது, ஆயிலை இது பண்ணும்போது அந்த ரேகை வந்து ஆயில் ரேகை வருது.
அப்போ உடல்நலக்குறைவு, இதனால உடல்நலக்குறைவு, சண்டை சச்சரவு இந்த மாதிரி வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறைஞ்சது ஒரு 20 to 25 வயதுக்குள்ள, 20 to 25 வயசுக்குள்ள வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இதுக்குள்ளாரையே நடந்திருக்கலாம். இப்போ 22 வயசு ஆகுது அவங்களுக்கு, அதுக்குள்ளாரையே நடந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா நடப்பதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அதுதான் வயசை கேட்கறது. ஒரு வந்த உடனே ஒரு நபரை வயசு என்ன, ஆனா பெண்ணான்னு கேட்குறோம். எதனால வந்திருக்கும் நம்ம சஜஷன் பண்ணி கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த வயசுல, அது 20லேருந்து 25 வயசுக்குள்ளார உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அப்புறமா ஒரு 25 to 27 ஒரு கிராசிங் வருது. 25 to 27 ஒரு கிராசிங் வருது. அப்போ வந்து ஒரு வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2 பேரும் உங்களுக்கு அறிமுகம் வரும். ஆயில் ரேகையிலிருந்து சுக்கரமேட்டுக்கு 2 ரேகை வந்து இப்படி வருது. அப்படி வரும்போது ஃப்ரெண்ட்ஷிப் 2 பேர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் காதலாக மலர்வதற்கும் வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 25 to 27 அந்த வயசுல 2 பேர் உங்களுக்கு நட்பாக வருகிறார்கள். அதில் ஒருவர் உங்களுக்கு கணவராக வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. 25 to 27 ஒரு 2 வயசு முன்னாடியே கூட திருமணம் நடக்கலாம், 2 வயசு பின்னாடியும் திருமணம் நடக்கலாம். அவர்கள் முயற்சி செய்து முதல்ல கைரேகை எப்படி உருவாகிறது அப்படிங்கிறத நம்ம சிம்பிளா பார்த்துருக்கோம். ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றது எல்லாமே ஈஸியா அப்படி புரியுற மாதிரி தான் சொல்றேன். இப்போ நம்ம பெற்றோர்களுடைய கையை பார்த்தோம்னா அந்த கையோட ரேகையும் நம்மளுடைய ரேகையும் ஓரளவு மேட்சிங் ஆகும். எல்லாமே கரெக்டாக வராது. ஆதார் கார்டை பார்த்தோம்னா தெரியும், ஒருத்தர் கையை வச்சோம்னா இன்னொருத்தர் கையை வச்சோம்னா அது கிளிக் ஆகாது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ரேகை இருக்கு, சரிங்களா? அப்போ அந்த அப்பா அம்மாவுடைய ரேகையும் கொஞ்சம் மேட்ச் ஆகும். அவங்களுடைய கர்மான்னு சொல்கிறோம்ல, அவங்களுடைய பிளட் மூலமாக நம்ம வந்திருக்கோம். அதனால அவங்களுடைய ரேகை கொஞ்சம் வரும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ, நம்ம என்ன செய்ய போகிறோமோ அதுக்கு தகுந்த ரேகை ஓடும். அதுக்கப்புறம் என்ன நம்ம நினைக்கிறோமோ, ஒன்று அப்பா அம்மா, ஒன்று நாம, இன்னொன்று நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய செயல், நம்மளுடைய செய்கைக்கு தகுந்த மாதிரி ரேகைகள் ஓட ஆரம்பிக்கும். அது 14 வயசுக்கு மேலே தான் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். 14 வயசுக்கு முன்னாடி ஒரு குழந்தைய திருத்தணும். நீ படிப்பா, அதை பண்ணு, இதை பண்ணு நம்ம சொல்லி திருத்துறோம் இல்லையா? அந்த திருத்தக்கூடிய வயசு. அதில் வந்து ரேகை அடிக்கடி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 14 வயசுக்கு மேலே தான் பார்க்கணும். இந்த மாதிரி 3 நிலைகளையும் சேர்த்து தான் நம்ம கைரேகை அமைப்பை ஓடுது. இப்போ நம்ம ஆயில் ரேகையை செக் பண்ணிட்டோம். அப்போ ஒரு 25 to 27 இவர்களுக்கு காதல் திருமணம். எப்படி திருமணம் நம்ம நடக்கும்னு சொல்கிறோம்? நட்பு மூலமாக. ஒரு நட்பு வருது. அந்த நட்பு மூலமா காதல் திருமணமா அரேஞ்ச் திருமணமா பார்க்கறதுக்கு இந்த விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகை எங்கிருந்து வருது? சந்திரமேட்டில இருந்து ஆரம்பிக்குது. விதி ரேகை சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பித்தால் அந்த காதல் திருமணம் ஜாதி விட்டு மதம் விட்டு, அதாவது வீட்டை எதிர்த்து கொண்டு சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அப்படி கூட கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு சமாதானமாக பேசியும் கல்யாணம் பண்ணுறது. மாணவ மொத்தம் ஒரு பிரச்சனை. சந்திரன்னாவே பிரச்சனை தான் சார். சந்திரன்னா நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட், ஈஸி, சீக்கிரமாக போகும்போது பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. நிதானமாக போச்சுன்னா பிரச்சனை இல்லை. இது ஃபாஸ்ட்டாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதி விட்டு மதம் விட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்கள் லைஃப்பில் சேஞ்சிங் நிறைய இருக்கும். சேஞ்சிங் அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். அந்த வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் நம்ம இறுதி ரேகை பார்க்குறோம். இது இறுதி ரேகை நல்லா இருக்கு. இருந்தாலும் லெஃப்ட் ஹேண்டை பார்த்தோம்னா ஒரு மாதிரி ஜல்லடை மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஜல்லடை மாதிரி இருந்ததுன்னா மனம் ரொம்ப பாதிப்பதை, ரொம்ப இலகிய மனசு, இலகுன மனசுன்னு சொல்லணும். அந்த இலகுன மனசு வரும்போது நம்மளை ஏமாத்துவாங்க. அதாவது காதலிக்கிறத சொல்லி ஏமாத்துவதற்கு வாய்ப்புண்டு. ஒரு ஏமாற்றமும் நிகழ்ந்திருக்கு. அதாவது 21க்குள்ளாரியே லவ் பண்ணி யாரையோ ஒருத்தர் லவ் பண்ணி ஏமாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த இறுதி ரேகையை ரெண்டு கையிலையுமே பார்க்கணும். அந்த இறுதி ரேகை தான் காதல், அன்பு, பாசத்தை குறிக்கக்கூடியது. அந்த ரேகையில ஒரு மாதிரி ஜல்லடை மாதிரி இருந்ததுன்னா, இல்லை கீழ் நோக்கின ரேகைகள், கீழ் நோக்கின ரேகை இருந்ததுன்னா, இந்த இறுதி ரேகை வருதுல்ல, இதுல கீழே அப்படி வந்ததுன்னாவே, இந்த கீழே வந்துருச்சு பாருங்க, அது வரும்போது மனம் பாதிப்படைவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனா அதுக்கு அடுத்து நம்ம புத்தி ரேகையை பார்க்குறோம். இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருந்தாவே மனம் பாதிப்பு, மனம் கொஞ்சம் பாதிப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு சில பேருக்கு பாதிப்பு இருக்கும், ஒரு சில பேருக்கு கலை, அதாவது கற்பனை, கவிதை, கலை, கற்பனையில ஈடுபட்டு இருப்பாங்க, கற்பனையிலே குடும்பம் நடத்துவாங்க. அந்த மாதிரி கற்பனை ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்டு பக்கம் விதி இந்த புத்தி ரேகை திரும்பி இருக்கு, அது வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் விதி ரேகைக்கு பக்கத்துல ஒரு இன்டு மார்க் இருக்கு. இந்த இன்டு மார்க்கு மிக சிறந்த அமைப்பு. இதுதான் இந்த இன்டு மார்க் எக்ஸ் குறின்னு சொல்றோம்ல, எக்ஸ் குறி கண் என் கையில இருக்கு சார் அப்படிம்பாங்க. இந்த எக்ஸ் குறி இருந்தா என்ன பலன்னு நான் சொல்லிடுறேன். எக்ஸ் குறி ஒன்று குருமேட்டில் இருந்ததுன்னா இன்டு மார்க்னு சொல்லலாம், எக்ஸ் குறின்னு சொல்லலாம். குருமேட்டில் இருந்தால் திருமணத்தில் சந்தோஷமான இல்லற வாழ்க்கை. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடம் இந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில ஒரு இன்டு மார்க் இது இருக்கு. இந்த இன்டு மார்க் இருக்கு. இந்த இன்டு மார்க் இருந்தா புத்தி நல்ல வேலை செய்யும், அறிவு நல்ல வேலை செய்யும், நல்ல திறமையானவர்களாக இருப்பார்கள். அதன் மூலம் வாழ்க்கையை உயர்த்தி கொள்வார்கள். அவ்வளவுதான் ஒழிய வேற எதுவுமே கிடையாது. எந்த குறி இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்தால்தான் நல்லது நடக்கும். முயற்சி செய்யாம விட்டுட்டீங்கன்னா எதுவுமே நடக்காது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு குறி இருந்ததுன்னா அந்த நேரத்தில் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இன்டூ மார்க் இருந்தா நல்ல புத்தி நல்ல வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய மேட்ல சூரிய ரேகையும் இருக்கு, அங்க ஒரு சதுரமும் இருக்கு. இந்த சூரிய மேட்டில் சதுரம் இருந்தால் நீங்க சம்பாரிச்சு நிறைய பொருள் வாங்குவீங்க, நிறைய வீடு, சொத்து, சுகம் வாங்குவதற்கு வாய்ப்பு. எப்போ வாங்குவோம்? அந்த 52 வயசுக்கு மேல வாங்கியிருப்பீங்க.
அதாவது உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உங்களுடைய வாழ்க்கையில திருமணத்துக்கு அப்புறம் டேர்னிங் பாயிண்ட் நிறைய இருக்கு. அந்த 22 வயசு பொண்ணுடைய கைரேகை பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருமணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில சேஞ்சிங் நிறைய இருக்கு. அந்த சதுரம் இருக்கிறதுனால நீங்க அதாவது கணவனும் மனைவியும் சேர்ந்து சம்பாதிச்சு வீடு, நிலம், சொத்து இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே கீழே வந்துருங்க. ஆயில் ரேகிட்ட ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கு. இந்த முக்கோணம் மாதிரி இருந்ததுன்னா அந்த கணவனுக்கும் அந்த மனைவிக்கும் யாராவது ஒருத்தர் கூட இருக்கலாம், இல்ல ரெண்டு பேருக்கும் சேர்ந்துருக்கலாம், பூர்வீக சொத்து இருக்கும். பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கையை பாருங்க, கீழே இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கட்டமோ சதுரமோ முக்கோணமோ இருந்ததுன்னா பூர்வீகத்தில் சொத்து பத்து உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி முக்கோணம் இங்க பாருங்க, இது ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லிட்டோம். ஆரோக்கிய ரேகை புதன் மேட்டுக்கு போறது, புதன் மேட்டுக்கு போறது ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இருந்தாவே ஒரு வியாதி இருக்கு. பெண்ணாக இருப்பதால் கர்ப்பப்பையில் ஒரு சின்ன கட்டி, நீர்க்கட்டி மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கர்ப்பப்பை வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த 22 வயசுக்குள்ளாரியே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வயிற்றுல ஏதாவது பிரச்சனை கட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகை விதி, இந்த ஆரோக்கிய ரேகை நேராக போய் புத்தி ரேகைகிட்ட போய் டச் பண்ணுது. அப்ப இவர்களுக்கு வாக்கு பலிதம் இருக்க வேண்டும். வாக்கு பலிதம் இருக்கணும். ஜோதிடத்தில் நல்ல நம்பிக்கை இருக்கணும். ஜோதிடராக கூட இருப்பதற்கு வாய்ப்புகள், ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் வாக்கு பலிதம், இவங்க வாயால் ஏதாவது சொல்லிட்டா பலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கையிலும் இந்த மாதிரி இருந்ததுன்னா புத்தி ரேகையை போயிட்டு இந்த ஆரோக்கிய ரேகை டச் பண்ணா வாக்கு பலிதம் இருப்பதற்கு, செல்வம் செல்வாக்கோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் வியாதி இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, அந்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இப்போ நம்ம கையை மோஸ்ட்லி பார்த்துட்டோம். ஆயில் ரேகையில் 2-3 இடத்துல பிரச்சனை இருக்கிறது. காதல் தோல்வி, நட்பு, வியாதி, இந்த மாதிரி இந்த ஆயில் ரேகையை பார்க்குறோம். புத்தி ரேகை கீழே இறங்கி இருக்கனால மனம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இறுதி ரேகை நல்லா கரெக்டாக இருக்கு. இருந்தாலும் இறுதி ரேகையிலிருந்து புத்தி ரேகைக்கு ஒரு ஜாயிண்ட் இருக்கனால அந்த வயதில் அவருக்கு காதல் தோல்வி ஏற்பட்டு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மன அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த செவ்வாய்மேட்லேருந்து ஒரு ரேகை வருது, கிட்டத்தட்ட எந்த வயதில் வருகிறதோ அந்த வயதில் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை, சண்டை, சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் அந்த மாதிரி போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி ஆயில் ரேகையில எப்பெல்லாம் தடை இருக்கோ அந்த தடையெல்லாம் வியாதி, அந்த இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும் அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கை. இது மாதிரி தான் நம்ம கையை செக் பண்ணணும். குழந்தைன்னு பார்த்தா சந்திரமேட்டுக்கு சைடில் பார்க்கணும். குழந்தைன்னு பார்த்தா 2-3 குழந்தை கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. 6 மாதம் 3 மாதத்தில் கலைஞ்சு போச்சுன்னா கூட அது ரேகையை வந்துடும். அதே மாதிரி சகோதரன் பார்த்தா 4 பேர் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
அதாவது களத்திரம், நம்மளுடைய வாழ்க்கை துணை திருமணம்னு பார்த்தா ஒரு திருமணம் தான், ஒன்று ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சதுரத்துக்கு நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சு நிறைய பொருள் வாங்குவீங்க. முக்கோணத்துக்கு ஆராய்ச்சி தத்துவம், அதாவது ஜோதிட ஆராய்ச்சி, இந்த மூலமாக ஒரு ஆராய்ச்சி மூலமாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஜோதிட தொழில் ரீதியாகவும் ஆராய்ச்சி பண்ணலாம், அதில் வெற்றி உண்டு. இன்டூ மார்க் வந்ததுன்னா வரதுனால நல்ல அறிவு தரம் நிறைய இருக்கும், திறமையை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். கைரேகையை ரெண்டு கையையுமே நாம செக் பண்ணணும். நம்ம ரெண்டு கையையும் செக் பண்ணி ஆரோக்கிய ரேகை இருந்தாவே உங்களுக்கு வியாதி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இது வரைக்குமே வியாதி வரல சார், இனிமே வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதாவது சூரிய ரேகை வரும் வயதில் வாழ்க்கையில நல்லா உச்சக்கட்டத்துக்கு போவீங்க. இங்க சூரிய ரேகை எப்போ வருது? 52 வயசு மேல இறுதி ரேகை வந்து ஆரம்பிக்குது. அப்ப சூரிய ரேகை வரும்பொழுதுதான் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அது வரைக்கும் ஒண்ணுமே பணமே வராது, கண்டிப்பா வரும். இப்ப இவங்களுக்கு சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. அப்ப இவங்க எந்த வேலையை வந்தாலும் திறமையா செய்வாங்க. சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சா திறமையாக செய்வார்கள். இவருடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இவங்க எங்க வேலை செஞ்சாலும் நல்லா திறமையா செய்வாங்க. நீதி, நேர்மை, சத்தியம்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு ஒன்றும் பிடிக்காது, வேலை வந்துருவாங்க, இல்லைன்னா அவங்களே அனுப்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது. சந்திரனாவே ஸ்பீடு கிரகம். அந்த மாதிரி தொடர்ந்து வேலை செய்ய முடியாது. வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு, ஜாதி விட்டு மதம் விட்டு கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கை துணை இவர்களை முன்னேற்றுவார்கள். வாழ்க்கை துணை கணவன் வந்த பிறகு இவர் வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம ஈஸியா கையை வந்து செக் பண்ணணும். ரெண்டு கையும் பார்க்கணும், புரியலன்னா திரும்ப ஒரு தரம் பாருங்க. இப்படிதான் நம்ம கைரேகை அமைப்பை செக் பண்ணணும். இப்ப நம்ம ஒரு பெண்ணோட கைரேகையை போட்டிருக்கோம். இதே மாதிரி தான் நிறைய கைரேகை வர இருக்கிறது, பாருங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.